சில பேர் யாரும் வளர்க்காத வித்தியாசமான செல்லப்பிராணிகளை வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி அவங்க ஆசைப்படுற செல்லப்பிராணிகள் ஆபத்தானதா கூட இருக்கலாம். அந்த வகையில ஆபத்தான செல்லப்பிராணிகளை இந்த வீடியோல பார்க்கலாம். Crocodile monitor. முதலை வகையைச் சேர்ந்த இந்த விலங்கு தன்னை வளர்ப்பவர்களையே கொல்லக்கூடியது. இது 8 முதல் 12 அடி வரை வளரும். இதனுடைய பற்களும் மிகவும் கூர்மையாக இருக்கும். அலிகேட்டாஸ். இதுவும் முதலை வகையை சார்ந்தது. இது சிறியதாக இருக்கும்போது பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் வளர்ந்ததும் அது நம்மையே தின்றுவிடும். அலிகேட்டர்ஸ் நிறைய பேரை கொன்றுள்ளது. இதை செல்லப்பிராணியாக வளர்ப்பதற்கு மிகவும் ஆபத்தானது. உல்ஃப் டாக்ஸ். இது உல்ஃப் மற்றும் டாகுடைய உருவத்தை கலந்தது. இது பார்க்க ஓநாய் மற்றும் நாயுடைய தோற்றத்தை கலந்தது போன்று இருக்கும். சிங்கம் மற்றும் சிறுத்தை போல இதுவும் ஆபத்தானது. இதையும் சிலர் செல்லப்பிராணியாக வளர்க்கின்றனர். இது அவர்களுக்கே ஆபத்தை விளைவிக்கும் என்பது தெரிந்தும் வளர்க்கின்றனர். Big cats. பெரிய பூனைகள் என்பது சிங்கம், சிறுத்தை மற்றும் புலியை குறிக்கும். இதற்கு பசித்தாலோ அல்லது வெறி கொண்டாலோ அதை பார்த்து கொள்பவரையே கொன்று தின்னும். இதற்கு உதாரணமாக பல சம்பவங்கள் நடந்துள்ளன. இது செய்தித்தாள்களிலும் வெளிவந்துள்ளது. பியர். இது புத்திசாலித்தனமான விலங்கு. இதுவும் வெறி கொண்டால் மற்ற விலங்குகளை அடித்து உண்ணக்கூடியது. இது மிகவும் ஆபத்தானதுதான் என தெரிந்தும் நிறைய பேர் இதை வளர்க்கின்றனர். பியர் டான்சிங் என்ற ஷோவை வைத்து இதன் மூலம் பணமும் சம்பாதிக்கின்றனர்.